ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை என்ற தலைப்புல இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசும்படியாய் கொடுத்திருக்கிற வார்த்தை நாம் தியானிக்கலாம். இந்த நாளிலும் யோவானின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 20வது வசனம் 21வது வசனத்தின் அடிப்படையிலே நாம் இந்த காலை வேளையிலே தியானிக்கலாம். பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான், தன் கிரியைகள் கண்டிராதபடிக்கு ஒளியினிடத்தில் வராதிருக்கிறான். சத்தியத்தின்படி செய்கிறவனோ தன் கிரியைகளை தேவனுக்குள்ளாய் செயல்படுகிறது என்று வெளியாகும்படிக்கு ஒளியினிடத்தில் வருகிறான் என்றார். இந்த காலை வேளையிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை மறுபடியுமாக வாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரு இரட்சகர், அவர் வெளிச்சமாய் இருக்கிறார், ஒளியாய் இருக்கிறார். அவர் இருளில் வசிக்கிற எந்த மனுஷனையும் பிரகாசிக்கக்கூடிய மெய்யான ஒளியாய் இருக்கிறார். இந்த காலை வேளையிலே கூட ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை தேடி நீங்க வர விரும்பினால் நீங்கள் வர வேண்டிய ஒரு பாதம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரிடத்துல நீங்கள் வரும்பொழுது வெளிச்சத்தை பெற்றுக்கொள்ளுகிறீங்க. லூக்காவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரத்துல இப்படியாக ஒரு பெண்ணை குறித்து பார்க்கிறோம். அவள் ஒரு பாவியான ஒரு ஸ்திரியா இருக்கிறாள். அவள் இருளிலே இருக்கும் பொழுது அவள் பாவியான ஒரு ஸ்திரியா இருக்கிறாள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்துல வரும் பொழுது அவளுடைய பேர் யோவானின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 2வது வசனத்தின்படி மரியாள் என்று சொல்லப்படுகிறது. நீங்க ஒருவேளை பாவியா இருக்கும் பொழுது உங்களுடைய பேர் தெரியாம இருக்கலாம். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் ஒளியினிடத்துல நீங்கள் வரும் பொழுது இந்த உலகத்திற்கு நீங்கள் வெளிச்சமாக அவர் உங்களுக்கு தருகிற பேரை போல மாறுகிறீர்கள். அவர் உங்களை மகிமைப்படுத்துகிறவராய் இருக்கிறார். இந்த காலை வேளையிலும் இருளின் வாழ்க்கையை இல்லாம வெளிச்சத்துக்கு வெளிச்சத்தை உண்டு பண்ணினவரிடத்துல திரும்பும்படியாய் நாம் ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் மகா பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நீ இந்த உலகத்திற்கு வெளிச்சமாய் அனுப்பி அவர் மூலமாய் நாங்கள் வெளிச்சம் பெறவும், நாங்கள் மற்ற ஜனங்களுக்கு, குறிப்பாக இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சம் தரும்படியாயும் மாற்றியிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள்ல கேட்கப்படுகிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலிருந்து இருளை எடுங்க, உம்முடைய வெளிச்சத்தை நீங்க தரும்படியாய் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.